எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது தேவன் வாக்குத்தத்தங்களின் தேவன் என்று அழைக்கப்படுகிறார். நீங்க வேதத்தை வாசிக்கும் பொழுது கவனித்திருப்பீர்கள், ஒவ்வொரு பிள்ளைகளையும் சந்திக்கும் பொழுது கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை மேன்மையாக வைப்பேன், நீ பலுகி பெருகுவாய், நீ இடங்கொள்ளாமல் பெருகுவாய். பாருங்க, ஒவ்வொரு மனிதனையும் சந்திக்கும் பொழுது தேவன் வாக்கு கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்களை அவரே நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், 1 ராஜாக்களின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தமது கரத்தினால் நிறைவேற்றினார். பாருங்க, இங்க சாலமோன் சொல்லுகிற ஒரு காரியம், என் தகப்பனாகிய தாவீதுக்கு தேவன் தம்முடைய வார்த்தையினால் சொன்னதை தமது கரத்தினால் நிறைவேற்றினார் என்று சொல்லுகிறார். உண்மையாகவே தேவனுடைய பிள்ளைகளே, நம்மில் அநேகர் என்ன பண்ணுகிறோம், தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு காத்திருக்கிறோம். தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். ஆனா அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி காத்திருக்கிறோமா? அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிறதா என்று கவனிக்கிறோமா என்றால், பெரும்பாலான ஜனங்கள் வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறதா என்று கவனிப்பதே இல்லை. ஒவ்வொரு வருஷமும் புதுசு புதுசா வாக்குத்தத்தத்துக்கு தான் என்ன பண்றாங்க, ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் உங்களை பார்த்து கேட்குறேன், நீங்க புதுசு புதுசா வாக்குத்தத்தங்களை வாங்கி வைக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு டீச்சர் ஒரு நாள் என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, பிரதர் என்கிட்ட ஒரு 350 சேலை இருக்குது பிரதர் அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், எப்படி அதை கட்டுவீங்கன்னு? ஒரு நாளைக்கு ஒரு சேலை கட்டுவேன், ஒரு திருப்பு கட்டின சேலையை திரும்ப அடுத்த வருஷம்தான் நான் கட்டுவேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ரொம்ப சந்தோஷம், அப்போ அடுத்த வருஷம் வரைக்கும் அது பீரோக்குள்ளேயா இருக்கும்னு. ஆமாம், அது பீரோக்குள்ளேயே இருக்கும் அப்படின்னாங்க. அப்போ அடுத்த வருஷம் திரும்ப புதுச்சேலை வாங்க மாட்டீங்களா அப்படிம்பேன். இல்லை, வருஷம் வருஷம் ஒரு 5 புதுச்சேலை வாங்கிடுவேன் அப்படின்னாங்க. அப்போ நான் கேட்டேன், புதுச்சேலை வாங்கும்போது புதுசை கட்டுவீங்களா திரும்ப பழசை கட்டுவீங்களான்னு. அவங்க சொன்னாங்க, நூற்றுக்கணக்கான சேலை கெட்டாமலே பீரோக்குள்ளே இருக்குன்னாங்க. இப்போ யோசித்து பாருங்க, நூற்றுக்கணக்கான சேலைகள் கெட்டாமலே பீரோக்குள்ளே இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? என்கிட்ட இவ்வளோ சேலை இருக்கு, அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இல்லை. பிரயோஜனம் இல்லாமல் ஒரு பொருளை நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கிறதுனால அது என்ன லாபம்? யோசித்து பாருங்க. இதே மாதிரி தான் இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் என்ன பண்ணாங்கன்னா, வருஷம் வருஷம் வாக்குத்தத்தத்தை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நமது முன்னோர்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, தாவீது, தானியேல் இவர்களை கவனித்து பாருங்க, வாக்குத்தத்தங்களை கேட்டுக்கிட்டு இருக்கல, தேவன் சொன்ன வார்த்தை நிறைவேற வேண்டும் என்று சொல்லி காத்திருந்தார்கள்.
யோபு சொல்லுகிறார், என் போராட்டத்தின் நாட்கள் எல்லாம் இந்த போராட்டம் எப்பொழுது மாறும் என்று நான் காத்திருக்கிறேன். நல்லா கவனிச்சு பாருங்க. பூமியிலே போராடுவதற்கு மனிதனுக்கு குறிக்கப்பட்ட நாட்கள் உண்டல்லவா? இந்த போராட்டத்தின் நாளெல்லாம் எனக்கு மாறுதல் எப்பொழுது வரும் என்று காத்திருக்கிறேன். அதுதான் நமக்கு தேவை. மாறுதல் வேணும், ஆசீர்வாதம் வேணும், தேவன் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறணும். Praise the Lord. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இனி வருகிற காலங்கள்ல புதுசு புதுசா வாக்குத்தத்தத்துக்கு ஜெபம் பண்ணாதீங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறிட்டான்னு பாருங்க. இல்லைன்னா அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறதுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆம் பிரியமானவர்களே, வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிறது தான் உங்களுக்கு சந்தோஷம். வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிறது தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிறது தான் உங்களுக்கு மேன்மையா இருக்கும். தாவீதுக்கு தன் வார்த்தையினால் சொன்னதை தமது கரத்தினால் நிறைவேற்றினார். ஆகவே அவர் உங்களுக்கு சொன்ன நல் வார்த்தை நிறைவேறுகிறதா என்று கவனித்து அதற்காக ஜெபித்து அதை நிறைவேற பிரயாசப்படுங்கள். நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் உங்க பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளாகி எங்களுக்கு எத்தனையோ வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறீர். நாங்கள் வாக்குத்தத்தங்களை கேட்டு பெற்று வைத்திருக்கிறோம். அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் சொன்ன வார்த்தை தரையிலே விழாது என்று வேதம் சொல்லுகிறதே. நீர் எங்களை நம்ப பண்ணின அந்த நல் வார்த்தைகளை எங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றும்படி ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் அந்த நல் வார்த்தையை நிறைவேற்றும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.